ஒரு வயதான தாத்தா ரோட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வண்டியில வந்த ஒருத்தர் அந்த வண்டியை நிறுத்திட்டு அவர்கிட்ட வந்து பார்த்ததும் அந்த தாத்தாவோட கால்ல இருந்து அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு. இதை பார்த்து அவரு உடனே அந்த தாத்தா கிட்ட, ஐயா உங்க கால்ல என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அந்த தாத்தா, ஆட்டோ சக்கரம் கால்ல ஏறிடுச்சு தம்பி அப்படின்னு சொன்னதும் அவர் அந்த தாத்தா கிட்ட, ஐயா வாங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் பக்கத்துல தான் இருக்காரு, கட்டு கட்டி முதல்ல இந்த ரத்தம் கசியறதை நிறுத்தணும் அப்படின்னு அந்த தாத்தாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போறாரு. ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் முடிஞ்சதும் அந்த தாத்தா, தம்பி மணி என்ன ஆச்சு, எனக்கு வேற நேரம் ஆயிடுச்சே நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு பதறாரு. அவர் அந்த தாத்தா கிட்ட, ஐயா அப்படி என்ன உங்களுக்கு அவசரம் அப்படின்னு கேட்டதும், தம்பி என் மனைவி பசியோட வீட்டுல இருப்பா, அவளுக்கு 2 இட்லி வாங்கிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரு, என்ன ஐயா உங்க காலில் அடிபட்டு இருக்கு, இப்ப இட்லியா முக்கியம், லேட்டா போனா திட்டுவாங்களா என்ன அப்படின்னு கேக்குறாரு. அந்த தாத்தா, இல்ல தம்பி, 5 வருஷமா அவ மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கா, அவளுக்கு எல்லாமே மறந்து போச்சு, நான் யாருன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரு, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க, அப்படிப்பட்டவங்க ஏன் லேட்டுன்னு கேட்கவா போறாங்க, அவங்களுக்கு தான் நீங்க யாருன்னே தெரியாதே அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த தாத்தா சிரிச்சுட்டு, ஆனா அவ யாருன்னு எனக்கு தெரியும்ல தம்பி அப்படின்னு சொல்றாரு.